கொளத்தூர் சீனிவாசா நகர், இது முக்கிய சாலை. இந்த சாலை வழியாக தான் போயிட்டுருக்கேன். அந்த வில்லிவாக்கம் ரோடில் போயிட்டு வாக்கிங்காக அப்படியே போயிட்டு திரும்பி வரணும். இன்றைக்கி ரெண்டு கோயில் போய் பார்த்துடலாம். ஒரு பாபா கோயில், அதுக்கப்புறம் ஒரு கன்னியம்மன் கோயில் அப்படின்னு போனேன். ஆனால் மூடி கிடந்தது. ஞாயிற்றுக்கிழமை தான். ஞாயிற்றுக்கிழமையில கோயிலை மூட மாட்டாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்பா நாங்கள் போன தெரிஞ்சவர் சொன்னார், இன்னைக்கு சந்திர கிரகணம், அதனால் எல்லாம் மூடிட்டாங்க அப்படின்னு. எனக்கு ஞாபகமே வரல, அது கிரகணங்கிறது ஞாபகம் வரல. எல்லாத்தையும் மூடிட்டதா சொன்னாங்க. இதை பற்றி நேற்று கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதெல்லாம் சுத்தமாக ஹம்பக்கு மூட நம்பிக்கை அப்படின்னு. அது இன்னளவும் அப்படி தான் இருக்குது. அது இன்ன அளவுக்கும் மக்கள் அப்படித்தான் மூட நம்பிக்கையில் தான் வாழ்கிறாங்க. அவர்களுடைய வாழ்க்கையே மூட நம்பிக்கையில் தான் இருக்கிறது. அவருக்கு எந்த விதமான ஒரு புரிதலும் இல்லை, வாழ்க்கை முறையும் தெரியவில்லை, எதுவுமே அவங்களுக்கு தெரியல. தெரியும், ஆனால் அதை அவங்க பெரிதாக பெரிதுபடுத்துவதில்லை. ஸோ மேலே பார்த்தா பௌர்ணமி தெரியுது. கிரகணம் இப்போ நைட்டு தான். இப்போ நான் இருக்கிறது வில்லிவாக்கத்தோட இது வடக்கு புறம். இங்கேருந்து போனோம்னா ரெட்ஹில்ஸ் ரோடு பக்கத்தில் இருக்க ரெட்ஹில்ஸ் ரோடு. இந்த இடத்து வழியாக எத்தனையோ முறை வந்து போயிடுவேன் வாக்கிங்காக. அந்த டவுன் பிரிட்ஜ் வரைக்கும் நடந்து போவேன். இங்கே பல பல பேர் எனக்கு தெரியும், இங்கே அடிக்கடி வந்து போனதுனால. இதோ சீனிவாசா மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு காலத்தில் மூடி வச்சுருந்தாங்க, இப்போ மறுபடியும் அது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்தால் அடிக்கடி முதல்ல வாங்கிட்டு போவோம். இப்போ எதுவுமே வாங்கலை, எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கடையில் ஹாட் சிப்ஸு, முந்திரி நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருப்பாங்க, அதை வாங்கிட்டு போவேன். இந்த ரோட்டில் ஒரு முக்கால் கிலோமீட்டர் போனோம்னா அந்த டவுன் பிரிட்ஜு போயிடலாம், சர்ச்சு போயிடலாம். நான் அது வரைக்கும் தான் போக போகிறேன், போயிட்டு தான் திரும்ப போகிறேன்.
அப்படியே வீடியோ போட்டுக்கிட்டு அப்படியே போயிட வேண்டியதுதான். இந்த வழியாக அந்த மினி பஸ் வரும். அது forty four S forty four forty three வரும். அது வழியாக போவேன். பல முறை போயிருக்கேன் அந்த வழியாக. அம்பத்தூரில் இருக்கக்கூடிய ஒரகடமாக அது வரைக்கும் போவோம். இல்லை புதூர் வரைக்கும் போவோம். இங்கே மதுக்கடைகளும் இருக்குது. ஒரே கூட்டம்தான். அப்படியே போனால் வாக்கிங் நிறைய போவேன். எங்கே போவேன்? அங்கே ரெண்டு மூணு கோயில்லாம் இருக்குது, போவேன். அம்மன் கோயில் இருக்குது. அப்படியே நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அப்படியே போகிறது தான். இன்னமும் நிறையா நண்பர்கள் இருக்காங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலே ஒரு நண்பர் என் கூட விபிஜியில் வேலை பார்த்தவர் இங்கே தான் இருக்கிறாரு. இதோ பக்கத்துலேயே சின்ன ஒரு சர்ச்சு ஒன்று இருக்குது. ஒரு அம்மன் கோயிலும் போகிற வழியிலே வரும். அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு வீட்டுக்கு திரும்ப வேண்டியது தான். இது வந்ததை தான் நான் பதிவு பண்ணுறேன். வில்லிவாக்கத்தில் இந்த இடம் பேரை காமிக்கிறேன், சரியான வழி காமிக்கிறேன். இது ரெட் ஹில்ஸ் ரோடுன்னு தான் அவங்க போடுவாங்க இந்த இடத்த. இதோ கம்பர் டெக்ஸ்டைல்ஸ்னு ஒரு கடை இருக்குது. ஒரு தடவை கூட ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி ஒருத்தவங்களுக்கு கொடுத்தேன். கம்பர் டெக்ஸ்டைல்ஸ் ரெடிமேட்ஸ். இது செந்தில் முருகன் ஸ்வீட்ஸா? இந்த கடைக்கும் நான் போயிருக்கேன். பேரெல்லாம் மாற்றிட்டாங்க. இது வேறு கடை, கேக்ஸு இது வேறு. சும்மா அப்படியே நீண்டு போயிட்டே இருக்குது. அதான் இதோட கட் பண்ணிடலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால அவ்வளோவா டிராஃபிக் இல்லை. அப்படியே போயிட்டு நிறுத்திட வேண்டியதுதான்.